Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காயல்பட்டினம் ஸ்பெஷல் கலரி கறி தான். மட்டன்லேயும் செய்யலாம், சிக்கன்லேயும் செய்யலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சிக்கன் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த கிரேவி ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுவும் கட்டியாக தான் கிரேவி இருக்கும். இதை எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறதுக்கு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். ஒரு மணி நேரத்துக்கு முன்னுக்கூட்டியே பாதாமையும் முந்திரியும் கசகசாவையும் சேர்த்து தண்ணியில் ஊற போட்டு எடுத்துக்கிட்டேன். பாதாமை தோல்லாம் உரித்து எடுத்துக்கணும். இப்போ கசகசா, முந்திரி, பாதாம், தேங்காய் இந்த மூணையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு 50 ml நெய் விட்டோன்னா 50 ml தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் இப்போ 1 கிலோ சிக்கனுக்கு செய்ய போகிறேன். கலரி கறினாலே தேங்காய் எண்ணெயும் நெய்யும் சேர்ந்து செய்யும் போது தான் நல்லா டேஸ்ட்டாக தெரியும். இது கூட நெய்யெல்லாம் நல்லா ஹீட் ஆன பிறகு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்து அதையும் தாளிப்புக்கு நம்ம எப்படி கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸ்பைசி ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் வறுத்த பிறகு சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் நம்ம சாம்பாருக்கு தாளிக்கிற மாதிரியோ இல்லை மீன் குழம்புக்கு தாளிக்கிற மாதிரியோ ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. கொஞ்சம் கோல்டன் கலர் மாறி வந்தாலே போதும். கோல்டன் கலர் மாறி வந்ததுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த நெய் தேங்காய் எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டே இருக்கணும். ஒரு 50 ml தயிர் ஆட் பண்ணியிருக்கிறேன். தயிரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கிரேவி நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பெரிய வெங்காயம் ஒன்றையும் நீட்ட நீட்டமாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் நம்ம சிக்கனோட சேர்த்து விரவி வச்சாலும் நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி நான் வதக்கிட்டு போட்டு காமிக்கிறேன். வெங்காயத்தை ஆட் பண்ணி கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு புதினா இலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். 2 பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ தக்காளி ஆட் பண்ணலைன்னா 100 ml நம்ம தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் பாதி தக்காளி பாதியாக ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு உப்பும் தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட இப்போ நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த கறிக்கு மசாலா தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலரி கறி மசாலா சொல்லி வீட்டிலே நாங்கள் திரித்து வச்சுருப்போம். அந்த மசாலாவை நம்ம மீன் குழம்பாக இருந்தாலும் சரி மீன் பொரிக்கிறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீர் சில்லி 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வீட்டிலே திரித்த மசாலா தூள் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். அந்த மசாலாத்தூள் இல்லைன்னா 1 ஸ்பூன் வத்தல், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் மட்டும் போட்டு எல்லாத்தையும் கிளறி விட்டாலே கலரி கறி டேஸ்ட்டு வந்துடும். அப்படி லைட்டாக எண்ணெயில் ரொம்பவும் மசாலா முருகாமல் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கன் துண்டுகளை ஆட் பண்ணிட போகிறோம். ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் துண்டுகள்லேயும் நல்லா மசாலா பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் கிளறி விட்டுட்டு தண்ணி எதுவுமே ஃபஸ்ட்டே ஊற்றிடக்கூடாது. அப்படி கிளறி எடுத்துட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு சிக்கனில் கொஞ்சம் தண்ணி விட்டு வர்ற வரைக்கும் நம்ம மூடி போட்டு வதக்கிக்கலாம். இந்த கறி குழம்பை நெய் சோறு இல்லை சாதாரண சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம். காயல்பட்டினத்தில் இதோட கத்திரிக்காய் வச்சு சாப்பிடுவோம், ரசம் இதெல்லாம் வச்சு சாப்பிடும் போது செம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கறி துண்டுகள் எல்லாத்துலேயும் மசாலா பிடிக்கிற மாதிரி விரவி விட்டுட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு வச்சிருந்தோம். கொஞ்ச நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணிலாம் விட்டு வந்திருக்கும். நமக்கு கிரேவி கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மூடி போட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு குக் பண்ண விட்டுக்கலாம். நல்லா கொதித்து வந்த பிறகு நம்ம ஏற்கனவே தேங்காய், கசகசா, பாதாம், முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டு கொஞ்சம் திட்டு திட்டாக இருந்துச்சுன்னா நல்லா வடிகட்டில் வச்சு வடிச்சிட்டு பாலை மட்டும் ஆட் பண்ணால் குழம்பு வந்து திரள் திரளாக இருக்காது. இது நிறையா போட்டு அரைச்சா மிக்சியில் நல்லா பேஸ்ட்டாகவே அரைச்சிரும். இதை அப்படியே உள்ளே ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு ஒரு 5 to 10 நிமிஷத்துக்கு மட்டும் கொதிக்க விட்டால் போதும். சிக்கன் கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிக்கிட்டனால் டேஸ்ட்டாக இருக்கும். இதே இது மட்டனில் செஞ்சோன்னா வாழைக்காய் ஆட் பண்ணிக்கணும். அப்படியே மூடி போட்டுற வேண்டிதான். நமக்கு சூப்பரான ஒரு கறி குழம்பு ரெடி ஆயிரும். இதுதான் காயல்பட்டினத்து ஸ்பெஷல் கலரி கறி. ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அப்படியே சுற்றி வர எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிரும். கொஞ்சமாக மல்லி இலையும் தூவி இறக்கிற வேண்டியதுதான். சூப்பரான chicken gravey ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.